Nagapattinam மாவட்டம் திட்டச்சேரி முதல்நிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட வெள்ளத்திடலில் நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் புதிய சமுதாய கூட கட்டிடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், nagapattinam சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஷானவாஸ் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் திட்டச்சேரி முதல்நிலை பேரூராட்சி செயல் அலுவலர் வெங்கடேசன், ஆத்மா குழு தலைவர் செல்வ செங்குட்டுவன், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சார்.
உங்கள்கிட்ட ரெண்டு பேர், நீங்க ரெண்டு பேரும் சுல்தான் ரெண்டு பேரும் முடிங்க. வேற லேடி யாராங்க? வாங்க. ஏம்மா, இங்க கவுன்சிலர் வேற யாரு?
அண்ணா, சைடில் சைடில் சைடில்.